Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து கோல்டோட ரேட் வந்து இன்க்ரீஸ் தான் இருக்குது. அதாவது ஒரு கிராமுக்கு 25 ரூபாய் கூடி 9320 ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. நேற்றே வந்து புதிய உச்சத்தை வந்து பிரேக் பண்ணிடுச்சு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 9290 ரூபாய் தான் வந்து புதிய உச்சமாக இருந்தது. பட் நேற்றுக்கு வந்து சடனாக இன்க்ரீஸ் ஆகி 9295 ரூபாயாக புதிய உச்சத்தை எட்டுச்சு. ஸோ இன்றைக்கும் 25 ரூபாய் அதிகமாகி இன்றைக்கி 9320 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு புதிய உச்சத்தை தான் தொட்டிருக்குது. வெள்ளியோட விலை வந்து ஒரு கிராமுக்கு 120 ரூபாய்க்கு புதிய உச்சத்தில் விற்பனை ஆகிட்டு இருக்குது. ஸோ இது வந்து நாளைக்கு சேஞ்ச் ஆகுமா? நாளைக்கு பார்த்திங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில் மாற்றங்கள் இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா, நாளைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில் மாற்றங்கள் இருக்காது. இன்றைக்கி சனிக்கிழமை காலையில் வந்து என்ன ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ இதுதான் நாளைக்கு வரைக்கும், அதாவது ஞாயிற்றுக்கிழமையை வந்து கண்டினியூ ஆகும். இனிமேல் வந்துட்டு தங்கத்தோட ரேட்டு வெள்ளியோட ரேட்டில் வந்து சேஞ்சஸ் இருக்காது. நாளை ஈவினிங், அதாவது மண்டே மார்னிங் வரைக்கும். அதுக்கப்புறம் நான் மண்டே வந்து 10 o'clock வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம். அதாவது புதிய ரேட் வந்து சொல்லுவாங்க. அப்போ வந்துட்டு தங்கத்தோட விலை வந்து குறையுதா இல்லை இன்க்ரீஸ் ஆகுதா அப்படிங்கிறத பொறுத்து தங்கத்தோட விலை வந்து மாறுபடும். ஸோ அது வரைக்கும் இதே ரேட்டு தான் வந்து கண்டினியூ ஆகும்.